நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தது அவன் மட்டும்தான் அறிவாளி, அவன் சொல்றதுதான் உண்மையா இருக்கும், மற்றவர்கள் சொல்றதெல்லாம் உண்மையா இருக்காது அப்படின்ற ஒரு மனோநிலை உளவியல் ரீதியாக நம்முடைய மக்கள் மத்தியில் இருக்கிறது. அந்த உளவியலை முதலில் உடை தெரியணும். அதுக்காக தான் ஒரு செய்தி சொல்றோம். இந்திய துணைக்கண்டத்திற்கு வெள்ளைக்காரர்கள் ஆட்சி நடத்துகின்ற பொழுது இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட ஒரு அரசமைப்பு சட்டத்தை தர வேண்டும் என்பதை ஆய்வு செய்வதற்காக சர் ஜான் சைமன் என்ற ஒரு தலைவர் தலைமையிலே ஒரு கமிஷன் அமைக்கப்பட்ட பொழுது, நாமெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோமே இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக, இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக, அதுலயும் சொல்லணும்னா ரொம்ப தெளிவா சொல்லி வச்சுட்டேன், அரிஜன மக்களுக்குன்னா அது காந்தியை தவிர வேற யாரும் பாடுபட முடியாதுங்க அப்படின்றது மாதிரி விதை இங்க விதைக்கப்பட்டது. ஏன்னா காந்தியை பயன்படுத்தி ஆர் எஸ் எஸ் கூட்டம், பார்ப்பன கூட்டம் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தணும்னு நினைச்சாங்க. அதுக்கு காந்தி பயன்பட்டார். அந்த காந்தியை பயன்படுத்தி ஆதி திராவிட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் ஒண்ணு சேர விடாம பிளவுபடுத்தணும். அந்த பிளவுபடுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு காந்தியாவும் இருந்தார். அந்த பிளவை இந்த மக்கள்கிட்ட இப்ப நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இது இவர்களால் உருவாக்கப்பட்ட பிளவு. இந்த பிளவுக்கு நம்ம ஆளாகி விடக்கூடாது. அப்ப சர் ஜான் சைமன் கமிஷனை அந்த குழுவுல இந்தியர்கள் யாரும் கிடையாது, இந்திய நாட்டை சார்ந்தவர்கள் யாரும் கிடையாது. இந்திய நாட்டை சார்ந்தவர்கள் யாரும் இல்லாம இந்திய நாட்டுக்கு ஒரு அரசமைப்பு சட்டம் உருவாக்குறதுக்கு ஒரு குழு வருது. அப்ப அதை இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபடுவதாக சொல்லக்கூடிய காங்கிரஸ் பேர் இயக்கம் எதிர்க்குது. எல்லாரும் அதை பகிஷ்கரிக்கிறாங்க. இந்திய துணைக்கண்டத்தில் அந்த சைமன் கமிஷனை எல்லோரும் பகிஷ்கரித்த பொழுது இரண்டு பெரும் தலைவர்கள் மட்டும்தான் அதை வரவேற்றார்கள். அப்படி வரவேற்ற தலைவர்கள் தென்னாட்டில் தமிழ்நாட்டில் தந்தை பெரியார், வடநாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். யோசிச்சிருக்கணும். இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யோசிக்கணும். என்ன எல்லாரும் பகிஷ்கரிக்கிறாங்க, ஏன் அம்பேத்கர் வரவேற்கிறார், ஏன் தமிழ்நாட்டில் பெரியார் வரவேற்கிறார்? அதுல இன்னும் சொல்ல போனா பெரியாரினுடைய வரவேற்பு அந்த காலகட்டத்தில் பெரியார் இன்னும் முழுசா ஆதரிக்க ஆரம்பிக்காத நீதி கட்சி வரவேற்குது. காரணம் என்னன்னா, இந்த நாட்டில் வெள்ளைக்காரன் இருக்கும் போதே இந்த ஜாதி பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிடணும். இல்லைன்னா இந்த நாட்டில் வெள்ளைக்காரன் போயிட்டானா அதற்கு பிறகு பார்ப்பன கொள்ளைக்காரர்களுடைய ஆட்சிதான் இருக்கும் என்பதை உணர்ந்த சிந்தனையாளர்கள் தான் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும். சில நேரங்களில் சூழலும் அனுபவங்களும் தான் தலைவர்களை நமக்கு உருவாக்கி கொடுக்குது. திட்டமிட்டவர்கள் உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல, சூழல் தான் தலைவர்களை உருவாக்குது. பெரியார் என்ன பண்றாருன்னா, சிறு வயதுல பள்ளிக்கூடத்துக்கு போறார், திண்ணைப்பள்ளி. அந்த திண்ணைப்பள்ளியை சுற்றி வீடுகள். பெரியார் அவங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் போதே என்ன சொல்லி அனுப்புறாங்கன்னா, தம்பி நீ போகும்போது இந்த வீட்டுக்கு போயிடாத, அது சாயபுமார் வீடு, அங்க போய் தண்ணி குடிச்சிடாத, அது இன்னொரு பகுதி இருக்கு, அவங்கெல்லாம் புழங்க கூடாத ஜாதி, அவங்க வீட்டில் போய் தண்ணி குடிச்சிடாத, உனக்கு தண்ணி தாகமா இருந்தா நீ ஆசிரியர் வீட்டில் போய் குடி அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அதே மாதிரி பெரியார் என்ன பண்றாருன்னா, வீட்டில் சொல்லி அனுப்புனது மாதிரி சின்ன வயசுலயே அவர் ஆசிரியர் வீட்டுக்கு தண்ணி குடிக்க போறார். அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பெண்மணி அங்கேருந்து செம்புல தண்ணி கொண்டு வந்து குடுக்க கொடுத்துட்டு அதை குடிக்க கொடுக்குறப்ப அண்ணாத்தி குடிக்கணும்னு சொல்லி இவர் அண்ணாக்கா தூக்கி குடிக்கிறப்ப மூக்கு வாய் உடம்பெல்லாம் சட்டையெல்லாம் துணிமணியெல்லாம் நனைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த செம்பை கீழே வைக்க சொல்லி அந்த செம்பை தலைகீழாக கவுத்து வச்சு அது மேலே தண்ணியை தெளிச்சு இவர் தொட்டு தூக்கி குடிச்சதுனால பட்ட தீட்டை போக்கி அந்த பெண்மணி செம்பை எடுத்துட்டு வீட்டுக்கு போறதை பெரியார் பார்க்கிறார். அப்ப எல்லாம் அவர் ஈவே ராமசாமி, அவர் அப்போவெல்லாம் பெரியார் ஆகலை. இது அவருக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம். உடனே அடுத்த நாள் திட்டமிடுகிறார், ஓ இந்த வீட்டில் குடிச்சப்ப இப்ப இந்த நிலை, நம்மளை புழங்க கூடாத வீடுன்னு சொன்னாங்கல்ல, அங்க போய் தண்ணி குடிச்சு பார்ப்போம் அப்படின்னு வாத்தியார்ட்ட என்ன கேட்கிறாருன்னா, பள்ளிக்கூடத்துல நேரா தண்ணி குடிக்கணும்னு கேட்டா எங்கே போறேன்னு சொல்லி வாத்தியார் பார்த்துருவாராம். அதுக்காக ஆட்காட்டி பெரியார் சொல்றார், சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தது ஏன்கிற புத்தகத்துல பெரியார் ஐயா சொல்றார், ஒரு ஆட்காட்டி விரலை நான் நட்டமா நிறுத்தி சிறுநீர் கழிக்க போறதுக்குன்னு கேட்டுக்கிட்டு நேரா புழங்கக்கூடாத ஜாதி வீட்டுக்கு தண்ணி குடிக்க போறார். அங்க அவங்க எந்த சங்கோஜமும் இல்லாம தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நீ நாயக்கர் வீட்டு புள்ள இல்லைன்னு கேட்கறாங்க, நீ எல்லாம் இங்க வந்து தண்ணி குடிக்க கூடாதுன்றாங்க. இருந்தாலும் கேட்டதுனால தண்ணியை கொண்டு வந்து குடிக்கிறாங்க. அவர் அந்த தண்ணியை செம்போட எடுத்து வாய் வச்சு குடிச்சிட்டு திரும்ப கொடுக்கிறார். அவங்க எதுவும் கழுவாம கொள்ளாம அப்படியே எடுத்துட்டு போறாங்க. இதையும் அவர் பார்க்கிறார். இது இவரிட மனதில் ஒரு மிகப்பெரிய வடுவை, ஒரு புரட்சி எண்ணத்தை, சிந்தனை ஓட்டத்தை பெரியாருடைய மனதில் இது விதைக்குது. இதே போலதான் அம்பேத்கர் அவர்கள் இப்ப அவர் பள்ளிக்கூடத்துக்கு போறார். அவரோட பள்ளிக்கூடத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் பள்ளிக்கூடத்துல போய் சக மாணவர்களோட ஒன்னா சேர்ந்து உட்கார முடியாத நிலை. கையோட ஒரு சாக்கு பை, கோணி பை, ஒரு மூலையில தான் உட்காரணும். அவர் மற்ற மாணவர்களோட தொட்டு படிச்சிட முடியாது. அவர் புத்தகத்தை எடுத்து ஆசிரியர் தொட்டு படிச்சிட முடியாது. இப்ப இது அவருக்கு ஒரு மனதில் ஏற்படக்கூடிய வடு. அதை இப்ப பார்ப்பன எதிர்ப்புக்கு இவங்க எப்போ வராங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, பெரியார் என்ன பண்றாருன்னா, அவரு நல்ல விவரம் தெரிஞ்ச காலத்துல ஒரு பார்ப்பனர் தப்பு பண்ணிடுறார், அவருக்கு அமீனா வந்து சர்வ் பண்ணும். அந்த பாப்பா எங்கன்னு கேட்கிறார் பெரியார்கிட்ட. பெரியார் சொல்றார், அந்த பாப்பா அங்கேதான் இருக்கிறாருன்னு போனா ஒரு இடத்துல பெரிய பார்ப்பனர்களுக்கான பந்தி நடக்குது.
அந்த பாப்பான சம்ம சரும் பண்ணி அமீனா கூட்டு வரணும், அந்த இடத்துக்கு இவரை கூட்டு போறார். பெரியார் பாப்பான் சாப்பிடுற இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டதுனால சாப்பாடெல்லாம் தீட்டு போயிடுச்சுன்னு பார்ப்பனர்கள் பூரா பெரியாரோட அப்பாட்ட போய் புகார் சொல்றாங்க. இது போன்ற சம்பவங்கள் பெரியாருக்கு ஒரு அனுபவத்தை நமக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவராக பெரியாரை நமக்கு கொடுக்கிறது. அதே போல அம்பேத்கர் அவர்கள் படிச்சுட்டு வண்டியில போயிட்டு இருக்காரு. இது எல்லாருமே கேள்விப்பட்ட செய்தி. வண்டி ஓட்டி போயிட்டு இருக்கிறவர் போறப்பெல்லாம் யாரு என்ன சமூகத்தை சார்ந்தவர்னு தெரிஞ்ச உடனே வண்டியை தலைகீழா கவுத்து விட்டார், கீழே விழுந்துடுறார். பரோடா மன்னரோட உதவியால படிச்சு அதிகாரியா இருக்கிறார். அதிகாரியா இருக்கும் பொழுது கூட அவர் அதிகாரியா சக அதிகாரியா மதிக்கல. இந்த அனுபவம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அப்ப ரெண்டு பேரும் ஒட்டுமொத்தமா இந்த ஜாதி இழிவை போக்கணும் அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரும் வடமாநிலத்தில் குறிப்பாக மராட்டிய மண்ணில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் அவரவர்களுக்கு ஒரு தளத்தில் இதற்கான பணியினை செய்ய ஆரம்பிக்கிறார்கள்.